அன்பான உள்ளங்களுக்கு வணக்கம். கவிதை வட்டிக்கு கடன் வாங்கியவன். கனிவான பேச்சினிலே கடனும் வாங்கிடுவான், பணமும் வந்திடவே பத்தும் செய்திடுவான். உல்லாச களிப்பினிலே உழைப்பின்றி இருந்திடவே பணமும் பச்சாய் பறந்திடுமே. கனிவான பேச்சினிலே கடனும் வாங்கிடுவான், பணமும் வந்திடவே பத்தும் செய்திடுவான். உல்லாச களிப்பினிலே உழைப்பின்றி இருந்திடவே பணமும் பஞ்சாய் பறந்திடுமே. காலங்கடகடவென கத்து வட்டி பெருகிடவே கடன் கொடுத்தவன் காசும் கேட்டிடவே கண்ணியம் இழந்து கலங்கி நின்றிடவே வட்டிக்கு வட்டியாக குட்டி இருமடங்காகுமே. காலங்கடகடவென கத்து வட்டி பெருகிடவே கடன் கொடுத்தவன் காசும் கேட்டிடவே கண்ணியம் இழந்து கலங்கி நின்றிடவே வட்டிக்கு வட்டியாக குட்டியும் இருமடங்காகுமே. கொடுத்தவன் நாளும் கொலை வெறியாட்டம், வாங்கியவன் பதபதத்து வலுவிழந்து கெஞ்சிடவே. கத்து வட்டிக்காரன் கருணையே என்று ஆபாசமான வார்த்தை அள்ளி வீசிடவே. கொடுத்தவன் நாளும் கொலை வெறியாட்டம், வாங்கியவன் பதபதைத்து வலுவிழந்து கெஞ்சிடவே. கத்து வட்டிக்காரன் கருணையே என்று ஆபாசமான வார்த்தை அள்ளி வீசிடவே. கைகலப்பும் தோன்றிடவே கைவிலங்கும் மாட்டிடுமே. விழுந்தவனை மாடேறி மிதித்த கதையாய் ஊரும் தூற்றி உறவும் ஒதுக்கிடமே. தன்னிலை மறந்து தனியாக பிதற்றிடுவான். கைகலப்பும் தோன்றிடமே கைவிலங்கும் மாட்டிடுமே. விழுந்தவனை மாடேறி மிதித்த கதையாய் ஊரும் தூற்றிடவே உறவும் ஒதுக்கிடவே. தன்னிலை மறந்து தனியாக பிதற்றிடுவான். வட்டி கடனால் வசதியாக வாழத் துடித்தவன் வீடு மீட்டு நிலை வீண்டு மாண்டிடுமே. நிம்மதி இழந்து நிற்கதியாய் அலைந்தவன் தன்னிலை மறந்து தற்கொலை செய்திடுவான். வட்டி கடனால் வசதியாக வாழத் துடித்தவன் வீடும் வீட்டிலே வீண்டு மாட்டிடுமே. நிம்மதி இழந்து நிற்கதையாய் அலைந்தவன் தன்னிலை மறந்து தற்கொலை செய்திடுவான். ஏழையின் கண்ணீரும் மரண சாபமும் கத்து வட்டிக்காரனை நாளும் வதைத்திடவே. கதறிய மடுவான் கருணை அற்றவன் இரவின் தீர்ப்பில் யாரும் தப்பியது இல்லை. ஏழையின் கண்ணீரும் மரண சாபமும் கத்து வட்டிக்காரனை நாளும் வதைத்திடவே. கதறிய மடிவான் கருணை அற்றவன் இரவின் தீர்ப்பில் யாருமே தப்பியதில்லை.
வட்டிக்கு வட்டி வாங்கியவனும் உயர்ந்ததில்லை, வட்டிக்கு கொடுத்தவனும் வளமாய் வாழ்ந்ததில்லை. உடல் உழைப்பால் உன்னதமாய் வாழ்ந்து உயர்ந்திடுவோம். வரவறிந்து செலவு செட்டால் வளமான வாழ்வுண்டு. வட்டிக்கு பணம் வாங்கியவனும் உயர்ந்ததில்லை, வட்டிக்கு கொடுத்தவனும் வளமாய் வாழ்ந்ததில்லை. உடல் உழைப்பால் உன்னதமாய் உயர்ந்திடுவோம். வரவறிந்து செலவிட்டால் வளமான வாழ்வுண்டு.
நாணயம் மனுஷனுக்கு அவசியம் தம்பி, நாணயம் மனுஷனுக்கு அவசியம், மிகவும் அவசியம். அதுவே நல்லோர்கள் சொல்லி வைத்த நன்மையான ரகசியம். நாணயம் மனுஷனுக்கு அவசியம். வாணிபத்தில் புரளுவது இந்த நாணயம், மனிதன் வாழ்க்கை காக்க உதவுவது சொந்த நாணயம், மனிதன் சொந்த நாணயம். வயத்து பசியை தீர்த்து வைக்கும் இந்த நாணயம், மனிதன் வாங்கும் கடனை கொடுக்க சொல்லும் சொந்த நாணயம். தம்பி, நாணயம் மனுஷனுக்கு அவசியம், மிகவும் அவசியம். அதுவே நல்லோர்கள் சொல்லி வைத்த நன்மையான ரகசியம். நாணயம் மனுஷனுக்கு அவசியம். கடனை வாங்கி மாடி வீடு கட்டக்கூடாது. கடனை வாங்கி மாடி வீடு கட்டக்கூடாது. அதை உடனடியாய் மனைவி பேரில் எழுதக்கூடாது, உயிலும் எழுதக்கூடாது. கருப்பு மார்க்கெட் செய்து பணத்தை திரட்டக்கூடாது. கோர்ட்டில் காசுக்காக பொய் சாட்சி சொல்லக்கூடாது. தம்பி, நாணயம் மனுஷனுக்கு அவசியம், மிகவும் அவசியம். அதுவே நல்லோர்கள் சொல்லி வைத்த நன்மையான ரகசியம். நாணயம் மனுஷனுக்கு அவசியம். நாணயத்தை பேச்சில் மட்டும் காட்டக்கூடாது. நம்மை நம்பி நோக்கு திருட்டு கணக்கு எழுதக்கூடாது. நாணயத்தை பேச்சில் மட்டும் காட்டக்கூடாது. நம்மை நம்பி நோக்கு திருட்டு கணக்கு எழுதக்கூடாது. மானம் போக்கும் லஞ்சம் எதிலும் வாங்கக்கூடாது. மானம் போக்கும் லஞ்சம் எதிலும் வாங்கக்கூடாது. காளை மாடாய் உழைத்தே சாப்பிட தயங்க கூடாது. தம்பி, நாணயம் மனுஷனுக்கு அவசியம், மிகவும் அவசியம். அதுவே நல்லோர்கள் சொல்லி வைத்த நன்மையான ரகசியம். நாணயம் மனுஷனுக்கு அவசியம், மிகவும் அவசியம்.